வணக்கம் நேயர்களே, நம்ம சேனல் நம்ம இப்போ என்ன ஒரு காணொலி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் உள்ள ஆதிதிராவிடர் பழங்குடியினர் சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் வந்து விவசாய நிலம் வாங்க அதிகபட்சம் ரூபாய் 5 லட்சம் வரை மானியம் பெறும் திட்டத்திற்கு ரூபாய் 20 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்பும் தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் என தமிழக அரசு இன்று ஒரு செய்திக்குறிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா, விவசாய தொழிலாளர்களாக உள்ள ஆதிதிராவிடர் பழங்குடியினர் சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் வந்து நில உடைமையாளர்களாக உயர்த்தி சமூக நீதியை நிலைநாட்டும் வகையில் நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம் என்ற ஒரு புதிய திட்டத்தை வந்து கடந்த பட்ஜெட்டின் போது தமிழ்நாடு அரசு வந்து அறிவிச்சதுங்க. அதைப்படி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகத்தின் தாட்கோ சார்பில் வந்து திட்டம் வந்து இப்போ செயல்பாட்டுக்கு வந்திருக்குங்க. பெண்கள் வந்து விவசாயம் செய்வதை ஊக்குவிக்கும் விதமாக இந்த திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா, விவசாய பயன்பாட்டுக்காக வாங்கப்படும் நிலத்துக்கு வந்து சந்தை மதிப்பில் 50% அல்லது அதிகபட்சம் ரூபாய் 5 லட்சம் வந்து மானியமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக 2.5 ஏக்கர் வந்து நஞ்ச நிலமாகவோ அல்லது 5 ஏக்கர் வந்து புஞ்ச நிலமாகவோ வாங்கி, அதிகபட்சமாக 2.5 ஏக்கர் வந்து நஞ்ச நிலமாகவோ அல்லது 5 ஏக்கர் வந்து புஞ்ச நிலமாகவோ வந்து வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம்னு சொல்லி தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது. இந்த திட்டத்தில் வந்து பயன்பெற விரும்பும் விண்ணப்பதாரர்கள் வந்து 18லிருந்து 55 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குடும்பத்தோட ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 3 லட்சத்துக்கு மிகாமல் இருக்கணும், 3 லட்சத்துக்கு உள்ளதாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விண்ணப்பதாரர்களுக்கு வந்து சொந்தமாக விவசாய நிலம் வந்து இருக்கவே கூடாது. விண்ணப்பதாரரின் தொழில் வந்து விவசாயமாக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் வந்து அவருடைய பெயரிலேயோ அல்லது குடும்ப உறுப்பினர் பெயரிலேயோ வந்து நிலத்தை வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சம்மந்தப்பட்ட விண்ணப்பதாரர் வந்து அவரோட பெயர்லையோ அல்லது அவரது குடும்ப உறுப்பினர்கள் பெயர்லையோ வந்து இந்த நிலத்தை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த திட்டத்தின் கீழே வாங்கும் நிலங்களுக்கு வந்து 100% முத்திரைத்தாள் மற்றும் பதிவு கட்டணத்திலிருந்து முழுமையாக விலக்கு அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது பத்திரப்பதிவு வந்து இலவசமாக பண்ணி கொடுத்துருவாங்க, நமக்கு எந்த செலவும் கிடையாதுன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தில் வந்து வாங்குற நிலத்தை வந்து 10 ஆண்டுகளுக்கு வந்து இன்னொருவருக்கு விற்பனை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த நிலத்தை வந்து உங்கள் பெயரில் பத்திரப்பதிவு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 10 வருஷத்துக்கு வந்து அந்த நிலம் வந்து உங்கள் பெயர்லையும் உங்கள் கைவசம் தான் இருக்கணும், வேறு யாருக்கும் விற்பனை செய்யக்கூடாதுங்கிற ஒரு விதிமுறை வந்து விதிச்சிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பயனாளிக்கு வந்து வங்கியோட கடன் மூலமாகவும் நிலம் வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா மானியத்தோட விவசாய நிலம் வாங்க விரும்பும் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் மகளிர் மாவட்டந்தோறும் செயல்பட்டு வரும் தாட்கோ மாவட்ட மேலாளரை வந்து அணுகலாம்னு அறிவிச்சிருக்காங்க. இது குறித்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழக அதிகாரி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த திட்டத்துக்காக 2024-25 நிதியாண்டில் வந்து ரூபாய் 20 கோடி நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை செயல்படுத்துகிற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது மாவட்டந்தோறும் வந்து விண்ணப்பதாரர்கள் வந்து விண்ணப்பம் பெறப்பட்டு வருகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. தகுதியான ஆதிதிராவிடர் பழங்குடியினர் மகளிர் இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்து பயன்பெறலாம்னு தமிழக அரசு இந்த உத்தரவு மூலமாக தெரிவிச்சிருக்காங்க. நேரிலே இந்த காணொலியை வந்து பார்க்குற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாராவது இருந்தாங்கன்னா, இல்லை உங்கள் தெரிஞ்சவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா, விவசாய கூலிகளாக விவசாயம் செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த காணொலி வந்து பகிர்ந்துக்குவாங்க. அவங்களுக்கு இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி அவங்களுக்கு இந்த விவசாயநிலம் வாங்குறதுக்கு உதவி பண்ணுங்கள். நேரில் இந்த காணொலி வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்துக்கு பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வேற ஒரு நல்ல தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.